அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மனிதர்களில் அல்லாஹினுடைய மகத்தான நட்பேறுகளையும் அதிக நற்கூலிகளையும் பெறக்கூடிய பாக்கியசாலிகள் யார் தெரியுமா? தொழுகைக்காக யார் ஒருவர் நீண்ட தூரத்திலிருந்து மஸ்ஜிதை நோக்கி அதிகமான எட்டுக்கள் வைத்து நடந்து வருகின்றாரோ அவருடைய ஒவ்வொரு எட்டுக்கும் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, நன்மைகள் எழுதப்படுகின்றன. துன்யா ஆஹிராவுடைய தரஜாக்கள் அந்தஸ்துக்களை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருக்கின்றான். மட்டுமல்ல, அஜ்ரன் அலீமா, மகத்தான நற்கூலியை பெறுவதற்கு தகுதியானவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹுடைய மகத்தான நற்கூலியை பெறக்கூடிய இரண்டாவது மனிதன் யார் என்றால், கடமையான தொழுகைக்காக வந்த ஒரு தொழுகையாளி இமாம் தொழுகையின் முசல்லாவிற்கு வருகின்ற வரைக்கும் அந்த இடத்திலே தொழுகைக்காக காத்து கொண்டிருக்கின்றாரே, அந்த மனிதன் சுவர் அந்த அந்த மனிதனும் அழகான மகத்தான நற்கூலியை பேற்றை பெற்று பெற்றுக்கொள்கிறார் என்று கூறியதாக புகாரியில் மேற்படி ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக பள்ளிவாசலுக்கு எப்போதும் நடந்து செல்வதை நாம் விரும்ப வேண்டும். நடந்து செல்வதனால் ஒரு அடியானுடைய உடல் ஆரோக்கியம் மேலும் மேலும் வலுப்பெறுகிறது. ஒவ்வொரு எட்டுக்கும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவர் பெயரில் தரஜாக்கள் நன்மைகள் எழுதப்படுகின்றன. ஆக ஆன்மீக நன்மைகளையும் லௌகீக நன்மைகளையும் ஒரு செயல் மூலமாக அவன் இலகுவாக பெற்றுக்கொள்ளுகின்றான். நேரகாலத்தோடு சென்று இமாம் தொழுகை நடாத்துவதற்காக அவருடைய இடத்திற்கு முசல்லாவுக்கு வருகின்ற வரைக்கும் காத்து கொண்டிருக்கின்ற போது அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. ஆக இந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளும் முகமாக கேட்ட விடயங்களில் ஆர்வம் காட்டுவோமாக. அல்லாஹின் மகத்தான நற்கூலியை பெறும் பாக்கியமிக்கவர்களாக வாழ்வோமாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.